வணக்கம். சேலம் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் பார்த்திபன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தார்கள். முப்பத்திரண்டாவது வார்டில் லட்சுமி ஸ்வீட்ஸ் பின்புறம் அரசமரம் ஆட்டோ ஸ்டாண்ட் அருகில் கழிவுநீரடைப்பை சரி செய்துவிட்டு இரண்டு ஆண்டுகளாக மூடாமல் இருப்பதால் சாலையில் போக்குவரத்து செல்ல முடியாமலும் அங்குள்ள பொதுமக்கள் அந்த குழியில் தவறி விழுந்து காயம் ஏற்படுகிறது. இது தொடர்பாக கலெக்டர் அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. முப்பத்திரண்டாவது வார்டு பகுதிச் செயலாளர் ரிஸ்வான், பிரிசன் செயலாளர் கே எம் எஸ், இணை செயலாளர் உமாபதி, பொருளாளர் மோகன், துணைச் செயலாளர் ரேஷ்மா, இளைஞரணி செயலாளர் அஷாத், மகளிரணி செயலாளர் ரஹானா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனையின் பேரிலும் மாண்புமிகு மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழன் பார்த்திபன் அண்ணன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இன்னைக்கு வந்து நம்மளுடைய சேலம் மாநகராட்சியினுடைய முப்பத்தி ரெண்டாவது டிவிஷன்ல லட்சுமி ஸ்வீட்ஸ் ஒட்டி இருக்கக்கூடிய கல்லாங்குத்து பகுதியில் அந்த இடத்துல ஒரு ரொம்ப நாட்களாகவே ஒரு பாதாள சாக்கடைக்காகவும் ஒரு கழிவுநீர் கால்வாய் தோன்றதுக்காகவும் தோண்டப்பட்ட தொட்டியில அந்த ரோட்ல இருக்கக்கூடிய குழியை இன்னைக்கு வரைக்கும் மூடாம மாநகராட்சி நிர்வாகம் ரொம்ப அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் செயல்பட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய இந்த செயலினால பல பேர் அந்த குழியினுள்ள முழுகக்கூடிய சூழ்நிலையும் நிறைய பேர் கை கால்கள் உடைந்து போகக்கூடிய சூழ்நிலையிலும் பதிவு பண்ணப்படாத வழக்குகள் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் அங்க இருக்கு. நிறைய இடங்கள்ல நிறைய திட்டங்களையும் நிறைய குறைகளையும் தீர்த்துட்டு வரோம். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் எடுத்து கூறி உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவில்லை என்றால் நிச்சயம் எங்களுடைய மாண்புமிகு மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அவர்களின் தலைமையில மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கோம்.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.